Welcome to my channel Arun Maths Master. So இந்த வீடியோவில் திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கிற திருமலைக்கேணியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மூலவர் சுப்பிரமணியர், உற்சவர் தண்டாயுதர், தீர்த்தம் வள்ளி தெய்வானை தீர்த்தம், புராண பெயர் மலை கிணறு, ஊர் திருமலைக்கேணி, மாவட்டம் dindigul. ஸோ இதில் பார்த்திங்கன்னா dindigul மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியத்தில் அமைந்துள்ளது திருமலைக்கேணி சுப்பிரமணிய சுவாமி கோயில். திண்டுக்கல்லில் இருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் கரந்தமலை தொடரில் மலை உச்சியில் அழகிய வன பகுதியின் மத்தியில் இக்கோயில் அமைந்துள்ளது. இங்கு மயில்களும் குரங்குகளும் அதிகமாக காணப்படுகின்றன. இத்தலத்தில் வற்றாத நீர் சுனை உள்ளது. இதன் காரணமாகவே இத்தலம் திருமலைக்கேணி என்று அழைக்கப்படுகிறது. இத்திருக்கோயிலில் உள்ள நீர் ஒரு இடத்தில் வெந்நீராகவும் வேறு இடத்தில் சாதாரணமாகவும் மற்றொரு இடத்தில் மிக குளிர்ந்த நிலையும் இருப்பது சிறப்பு. இத்தலத்தில் மௌனகுரு சுவாமிகள் என்ற சித்தர் பல காலங்களுக்கு முன்னர் ஜீவசமாதி நிலை அடைந்துள்ளார். அவருக்கென தனி கோயில் உள்ளது. தல வரலாறு. இப்பகுதியை ஆண்ட பாண்டிய மன்னன் murugan கோயில் கட்ட வேண்டுமென விரும்பினார். ஒரு சமயம் அவர் வேட்டை வேட்டைக்காக இப்பகுதிக்கு வந்தார். இங்கிருந்த சுனையில் நீர் பருகியவர் சற்று நேரம் ஓய்வெடுத்தார். அப்போது அவரது கனவில் தோன்றிய murugan தீர்த்தத்திற்கு அருகிலேயே கோயில் எழுப்பும்படி கூறினார். அதன்படி மன்னர் இங்கு கோயில் எழுப்பினார். இரண்டடுக்கு கோயில். மலையில் அடர் வனத்துக்கு மத்தியில் அமைந்த கோயிலில் காலப்போக்கில் மூலவர் சிலை பின்ன பின்னமானது. கோயிலும் சேதமடைந்ததால் murugan கோயில் ஒரு குடிசையின் கீழ் இருந்தது. முறையான பூஜைகளும் நின்று போனது. கிருபானந்த வாரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்போதில் இங்கு வந்து கோயிலை மீண்டும் புனரமை அமைக்கும் பணியை துவங்கினார். பிரதான மூலவர் சிலை பின்னமாகி இருந்ததால் வேறொரு சிலை செய்யப்பட்டது. ஆனால் பழைய சிலையை அகற்ற முடியவில்லை. எனவே அந்த இடத்தில் ஒரு மண்டபம் கட்டி அதற்கு மேலே புதிதாக ஒரு கோயிலை கட்டி புதிய murugan சிலையை பிரதிஷ்டை செய்தனர். இவ்வாறு கீழே ஒரு murugan, மேலே ஒரு murugan என இரண்டடுக்காக இக்கோயில் அமைந்திருக்கிறது. பிரதான மூலஸ்தானத்தில் murugan உக்கு அபிஷேகம் செய்யப்படும் தீர்த்தம் கீழடுக்கில் உள்ள ஆதிமுருகன் மீது விழும்படியாக இந்த சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. மூலஸ்தானத்தில் murugan பாலனாக வலது கையில் தண்டம் ஏந்தி இடது கையை இடுப்பில் வைத்தபடி காட்சி தருகிறார். இவருக்கு ராஜ அலங்காரம் மட்டுமே செய்கிறார்கள். இந்த கோலத்தில் murugan ஐ தரிசித்தால் தலைமை பொறுப்புகள் பதவி கிடைக்கும் என்கிறார்கள். உடன் வள்ளி தெய்வானை கிடையாது. murugan சன்னதிக்கு இருபுறமும் வள்ளி தெய்வானை தீர்த்தங்கள் உள்ளன. இந்த தீர்த்தங்களின் வடிவில் murugan இன் தேவியர்கள் அருள் அருளுவதாக சொல்கிறார்கள். வள்ளி தீர்த்தம் கிணறு வடிவில் இருக்கிறது. கீழ்பழனி குன்றில் அமைந்திருக்கும் மலைக்கோயில்களில் சுவாமியை தரிசிக்க படியேறிதான் செல்ல வேண்டும். ஆனால் இக்கோயில் படி இறங்கி சென்று தரிசனம் செய்யும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் இக்கோயிலை கீழ்பழனி என்றும் அழைக்கிறார்கள். கந்தசஷ்டி விழா ஏழு நாட்கள் நடக்கும். ஆறாம் நாளில் சூரசம்ஹாரம், ஏழாம் நாளில் வள்ளி தெய்வானையுடன் திருக்கல்யாண வைபவம் நடக்கிறது. பதவி உயர்வு, தலைமை பண்பு வளர இங்கு murugan இடம் வேண்டிக் கொள்கிறார்கள். திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தெய்வானை தீர்த்தத்தில் நீராடி சுவாமியை வேண்டிக் கொள்கின்றனர். நேர்த்திக்கடன் சுப்பிரமணியரை வேண்டி பிரார்த்தனை நிறைவேற்றியவர்கள் சுவாமிக்கு பாலாபிஷேகம் செய்தும் விபூதி மற்றும் சந்தனக்காப்பு அலங்காரம் செய்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகின்றனர். திருவிழா சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆடி, தை திருத்திகை, தை கிருத்திகை, கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை, தைப்பூசம். கோயில் திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் ஒரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. முகவரி: அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், திருமலைக்கேணி, ஆறு ரெண்டு நாலு மூணு ஜீரோ ஆறு, செங்குறிச்சி அருகில், திண்டுக்கல் மாவட்டம். Thank you my dear students and friends. So இந்த பகுதி உங்களுக்கு ரொம்ப useful ஆக இருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் நீங்கள் திண்டுக்கல் திருமலைக்கேணிக்கு ஒரு தடவை போய் பிரார்த்தனை பண்ணி உங்களுக்கு வேண்டிய அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். Thank you, bye bye. murugan உக்கு அரோகரா.